Makkal நிருபர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார். சார், அமித்ஷா ஒரு அஜெண்டா கொடுத்துருக்காரு. அதாவது 2 துணை முதல்வர் அல்லது 89 சீட்டு கேட்குறாரு. இது சாத்தியமா?
சார், பிஜேபியினுடைய பார்வை தற்சமயம் தமிழ்நாட்டை சுற்றி கொண்டு இருக்கின்றது. பிஜேபியினுடைய பார்வை தமிழ்நாட்டில் முதல்ல ஏனோ தானோன்னு இருந்தாங்க. ஆனால் அந்த 2024 நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல கட்சி கூட்டணி வச்சு 18% பிஜேபி கூட்டணி ஓட்டு வாங்கியதாலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் தனித்து நிற்கின்ற பொழுது 20% ஓட்டு வாங்கியதால் நாங்கள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டோம் அதிமுக என்ற ஆணவத்தில் பிஜேபி தற்பொழுது தமிழ்நாட்டு பக்கம் தன் திசையை திருப்பி இருக்கிறது. திருப்பினது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவினுடைய அஜெண்டா தமிழ்நாட்டில் அதிமுக அறுதி பெரும்பான்மை வரக்கூடாது என்பதில் மிக முக்கிய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அறுதி பெரும்பான்மை பெற்றுவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி கட்சியை ஓரங்கட்டி விடுவார். அதற்காக வேண்டி அதிகமான சீட்டு வாங்கினால், குறைஞ்சது 85லேருந்து 90 சீட்டு பிஜேபி வாங்கினா அதிமுக ஒரு 80 சீட்டில் ஜெயிச்சு இவங்க ஒரு 50 சீட்டில் ஜெயிச்சா கூட்டணி ஆட்சி ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர், அதை அவர் ஒற்றுக்கொள்கின்றார்கள். பிஜேபி கட்சி அமித்ஷா அண்ணாமலையில் இருந்து எல்லாருமே நயினார் நாகேந்திரன் உட்பட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழ்நாட்டின் முதல்வராக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள். ஆனால் ஊடகமாக உள்பிரிவாக பிஜேபி 2 துணை முதல்வர் பதவி ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அமித்ஷா வைத்திருக்கின்றார். இதில் ஒன்று அதிமுகவிலிருந்து ஒருவர் துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார், மற்றொன்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த 2 முதலமைச்சர்களும் துணை முதல்வர்களும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்குண்டான முயற்சி தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது நிச்சயமாக சாத்தியமாகாது. அமித்ஷாவினுடைய கனவு பலிக்காது. தமிழ்நாட்டில் 2026 அதிமுக எடப்பாடி தலைமை ஆட்சி அமைக்கின்ற பொழுது துணை முதல்வர் பதவி என்ற பேச்சுக்கே இடமில்லை. எப்படி 2021 அவர் தனிப்பட்ட முறையில் இருக்கிறப்போ அவர் அதுக்கு முன்னாடி தனியாகத்தான் நின்று அவர் தான் முதல்வர் நிரப்பி எதிர்க்கட்சி தலைவராயிட்டார். அந்த சூழ்நிலையில் இப்போ இவங்க கேட்டால் அந்த கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிராகரித்து விடுவார். தனி முதலமைச்சருக்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆசைப்படுவார். ஏற்கனவே பிஜேபியினுடைய முயற்சியின் காரணமாக ஓபிஎஸ்ஐ துணை முதல்வர் பதவிக்கு அவங்க தான் ஏற்பாடு பண்ணாங்க. ஏன்னா அப்போது அதிமுக பிளவுபட்டு விடக்கூடாது என்ற காரணத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒட்டுக்கொண்டார். ஆனால் தற்பொழுது பிஜேபி கட்சி கூட்டணியில் 2024 எந்தெந்த கட்சி அதில் கூட்டணி இருந்ததோ எல்லாம் பிரிஞ்சு போச்சு. ஜான் பாண்டியன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரையில் மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் வைக்கிறேன்னு சொன்னதுனால அவருக்கு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். ரெண்டாவது, விஜயகாந்தும் அவர்களோடு இருக்கிறதுக்கு தயாராக இல்லை. மேற்கொண்டு பார்க்கின்ற பொழுது எல்லாமே தனித்தனியாக போயிட்டாங்க. இப்போது புதிய நீதி கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வந்துவிட்டது. தினகரன் தனியாக போய்விட்டார். அவர் எக்காரணத்தை கொண்டு சேர முடியாது, அவர் ஒரு டிமாண்டை வச்சிருக்கிறார், அதை பின்னால் பார்ப்போம். ஓபிஎஸ் தனியாக இருக்கின்றார். இப்பொழுது பாரதிய ஜனதா தனித்து விடப்பட்டிருக்கின்றது. இதை நன்றாக அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் அமித்ஷாவும் பிஎல் சந்தோஷும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 2024 இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. இப்போது பாரதிய ஜனதா தனித்து கழட்டி விடப்பட்டு விட்டது. அதை வச்சு தாங்கள் தான் மத்தியில் அதிகாரத்தில் இருக்கின்றோம் என்ற தோணியில் அவர்கள் ஆட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முனைவார்களேயானால் அவர்கள் மிக பெரும் தோல்வியை சந்திப்பார்கள், மிக பெரும் தோல்வியை சந்திப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டுகின்ற அந்த பயத்துக்கோ மற்றதுக்கோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்பட மாட்டார். மிக நன்றாக தெளிவாக இருந்து கொண்டு இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பல கட்ட சோதனையை தாண்டி வந்து விட்டார். அவர்களும் பார்த்தார்கள், எப்படியாவது செங்கோட்டையனை தூண்டுகோலாக பயன்படுத்தி ஒரு பிரச்சனை பிரிவை ஏற்படுத்தினால் எப்படி முன்ன ஓபிஎஸ்ஐ இணைச்சி உள்ளே கொண்டு வந்து துணை முதல்வர் பதவி நாங்கள் தான் ஏற்படுத்தணும்னு சொல்லி ஆதரவு கொடுத்தங்கிற மாதிரி செங்கோட்டையன் தலைமையில் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. செங்கோட்டையன் வந்து இப்போ ஜீரோவாகிவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஊட்டிக்கு பிரச்சாரத்துக்கு போகிறார். ஊட்டிக்கு பிரச்சாரம் போகின்ற பொழுது சேலத்திலிருந்து அதிகாலை 6:05க்கு புறப்பட்டு 6:50க்கு கோபியினுடைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறார். அப்போது அவர் ஊட்டிக்கு போகணும்னு நினச்சிருந்தா குமரபாலத்திலிருந்து சித்தோடு வந்து சித்தோட்டிலேருந்து அவனாச்சி டு மேட்டுப்பாளையம் போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த சித்தோட்டிலிருந்து நேராக கோபி போய் கோபி டு அங்கிருந்து அப்படியே அவர் அங்கே போகிறதுக்கு ஊட்டிக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணார். அப்போது ஏற்கனவே திட்டமிட்டபடி அங்கே மாபெரும் எழுச்சி கூட்டம். அந்த கூட்டத்தில் எடப்பாடி அவர்கள் பேசிவிட்டு செல்கின்ற பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் என்ன ஆர்ப்பரிச்சாங்கன்னு தெரியுமா? கோபி எங்கள் கோட்டையடா, எடப்பாடி எங்கள் சிங்கமடா என்று சொன்னார்கள். அந்த சமயத்திலே செங்கோட்டையன் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை, வருவதற்கு அவர் அருகதையற்றவராகிவிட்டார். அதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி செங்கோட்டையன் வீட்டுக்கு 200 பேர் மோட்டார் சைக்கிளில் போனாங்க. போய் அதிமுக கொடியை கட்டிட்டு நான் செங்கோட்டையன் கடத்தை வலுப்படுத்துறேனாங்க. அதுக்கு அடுத்த நாள் எடப்பாடி பழனிசாமி போனார். அவர் அந்த மாதிரி செஞ்சால் இவர் இந்த மாதிரி பண்ணுறப்போ அவர் செங்கோட்டையன் இருக்கிற இடம் இல்லாமல் காணாமல் போய்விட்டார். அந்த சூழ்நிலையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது பிஜேபியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூசாத்தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். வருகையா மே மாத தேர்தல் வருதுன்னு சொல்லி சொன்னால் பிஜேபி தொடர்ந்து இந்த மாதிரி 2 முதல்வர், ஒன்று எங்களுக்கு ஒன்று அதிமுக நாங்கள் சொல்கிற ஆளுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ஏப்ரல் மாதத்தில் கூட்டணியை கழட்டி விட தயாராகி இருப்பார். ஏன்னா பிஜேபி இப்போ தனித்து விடப்பட்ட தனி மரமாக நின்று கொண்டிருக்கின்ற பொழுது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி முதல் கட்ட சுற்றுப்பயணத்தின் போது இருந்த உற்சாகத்தை விட இப்போ கடைசி கட்ட சுற்றுப்பயணத்தை முடிக்கப் போகின்றார். இன்னொரு 10-20 நாளில் முடிச்சிருவார். முடிக்கிறப்போ ரொம்ப உற்சாகமாக இருக்கிறார். முதல்ல பார்த்த எடப்பாடியுடைய சிரிப்புக்கும் தற்பொழுது பார்க்கின்ற எடப்பாடி சிரிப்புக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. அவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வந்த பிற்பாடு ஒரு தெளிவான நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் யார் என்ன சொன்னாலும் நான் சொல்லுவதை கேட்டால்தான் பிஜேபிக்கு உங்களுக்கு ஏதாவது அனுகூலமான முயற்சி ஏற்படும், இல்லை என்றால் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக சொல்லி கொண்டிருக்கின்றார். என்னதான் அமித்ஷா அவர்கள் உத்தரவு போட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு ஒத்துக்கொண்டு போக தயாராக இல்லை. 2026இல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனி ஒருவனாக முதல்வராக அரியணையில் ஏறுவது சாத்தியம். இப்போ ஒரு போன 4 நாளைக்கு முன்னாட PL Santhosh அவர்கள் ECR ரோட்டில் இருக்கக்கூடிய அக்கறைங்கிற இடத்துல பிஜேபியோட கூட்டம் நடத்துறதுக்கு அண்ணாமலை வீட்டில் போய் கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் அண்ணாமலைக்கு ஒரு பொறுப்பும் இல்லாத இருக்கிறப்போ ஒரு சின்ன பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கும் பிற்பாடு அண்ணாமலை, அப்போ அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் PL சந்தோஷனுடைய அஜெண்டா, தினகரனை வழிக்கு கொண்டு வாருங்கள், நம்ம கட்சி கூட்டணியிலிருந்து நம்மளை வேண்டான்னு உதறி எஞ்சிட்டு போயிட்டாங்க, ஓபிஎஸ்ஐ வழிக்கு கொண்டு வர பாருங்கள், சசிகலாவை வழிக்கு கொண்டு வர பாருங்கள்னு சொல்லி PL Santhosh அந்த அஜெண்டாவை தான் ஒப்படைச்சிட்டு போயிட்டு இருக்கிறார். ஏற்கனவே இருந்தவர்களெல்லாம் தனியாக போயிட்டாங்க. பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்பட்டது என்பதை நன்றாக புரிந்து கொண்ட PL Santhosh அவர்கள் அவர் அண்ணாமலைகிட்ட ஒரு அஜெண்டா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அசைன்மெண்ட் பிரகாரம் நேற்றைய முன்தினத்துக்கு ஒரு நாள் முன்பு இரவு நேரத்தில் தினகரனை போய் அண்ணாமலை அவர்கள் வீட்டில் சந்தித்து 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் தினகரனுடைய முடிவு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக கூடாது, அவர் கட்சியில் இருக்கலாம் ஆனால் முதல்வராக கூடாது, இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்போங்கிற மாதிரி கருத்தை சொல்லிட்டார். இப்போ இந்த நிலைமையில் என்னன்னு சொல்லி சொன்னால், பூனை இழைச்சிருச்சுன்னு சொல்லிங்க, எலி தொட்டு விளையாட கூப்பிடுமா? சிங்கத்து மேலே ஒரு எலி போய் உட்காந்துக்கிட்டு பெராண்டி பெரையாண்டி விளையாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கதையாகத்தான் இப்போ பிஜேபியினுடைய கட்சி வலுவு இழந்து தற்சமயம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே அண்ணாமலை அவர்களுக்கு தெரிந்து நடந்ததோ தெரியாமல் நடந்ததோ தெரியாது. சேலம் மேற்கு மாவட்ட தொகுதியில் ஒரு இடம் யானைப்பள்ளம் என்கின்ற இடத்தில், யானைப்பள்ளம் இடத்தில் பக்கநாடு என்ற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் தமிழ்நாடு அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் ரசிகர் மன்றம் என்ற ஒரு ரசிகர் மன்றத்தை இன்றைய தினம் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இது அண்ணாமலைக்கு தெரிந்துதான் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இதை ஏற்படுத்தியவர்கள் யார் என்று சொன்னால் தங்கமணி என்பவர். அவர் சேலம் மாவட்ட அவர் பிஜேபியில் கலை மற்றும் கலாச்சார பண்பாட்டுக்கு தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார். அவரும் அவரோடு சேர்ந்து 25 பேர் தமிழ்நாட்டிலே முதல் முதலாக அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த ரசிகர் மன்றம் ஏற்படுத்தியது தளபதி விஜய்க்கு எதிராக அந்த கொள்கைக்காகத்தான் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் அந்த ரசிகர் மன்றம் ஏற்படுத்தினோன்னையும் எல்லா செய்தி சேனலில் வந்தோன்னையும் அண்ணாமலை என்று மறுப்பறிக்கை கொடுத்திருக்க வேண்டும். இதுவரையில் அண்ணாமலை அவர்கள் மௌனம் சாதிக்கிறார் என்றால் ஏதாவது உள்நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு 1954ஆம் ஆண்டு முதல் முதலாக எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை ஆரம்பித்தவர் ஒரு பிராமணர். அவருடைய பெயர் கல்யாணராமன். அவர்தான் முதல் முதல்ல ஒரு எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை தோற்றுவித்தார். அந்த ரசிகர் மன்றத்தை தோற்றுவதற்கு பின்னால் எம்ஜிஆர் படத்தில் இருந்து வெளியே வர்றதுக்குள்ள தமிழகத்தில் மற்றும் உலகம் முழுவதும் 10,000 கிளைகளை கொண்ட ரசிகர் மன்றமாக இருந்தது. அந்த அளவுக்கு அண்ணாமலை ஒரு சூப்பர் ஸ்டார் அவரு அந்த அளவுக்கு இருக்கிறாரா? இப்ப ஏற்படுத்தின ரசிகர் மன்றம் தளபதி விஜய்க்கு எதிராகத்தான் ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றார். இதை இன்னும் தமிழ்நாடு முழுக்க பரப்புறதுக்கு பார்க்காங்க. என்ன செஞ்சாலும் விஜய் என்ன மேடையில் எல்லா பக்கம் சொல்றாருனாக்கா, டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி, எனக்கு போட்டியாக அதிமுக இல்லைங்கிற வார்த்தை அவர் மறைமுகமாக சொல்லி கொண்டிருக்கின்றார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய எதிர் ஓட்டுகள் எல்லாம் யாருக்கு போகும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பகுதி வரும், ஒரு பகுதி விஜய்க்கு போகும். இவர்கள் விஜயும் திராவிட முன்னேற்ற கழகம் அடித்துக்கொண்டால் ஏற்கனவே வாங்கி அந்த 20% ஓட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை விட கூடுதலாக ஓட்டு கிடைக்கும். கிடைக்கிறப்ப எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு தளபதி விஜய் அவர்களே வழிவகுத்து கொடுத்துருக்கின்றார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையான சோதனையில் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. காங்கிரஸ் தற்பொழுது அவங்களும் ஒரு 75 சீட்டு கொடுன்னு கேட்குறாங்க. ஏன்னா ஒரு தடவை 2011 வந்து 63 சீட்டில் காங்கிரஸ் நின்றுது. அப்போ 2011 ஆளுங்கட்சியாக மத்திய அரசாங்கத்தில் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ அறிவாலயத்தில் மேலே ரைடு கீழே பேச்சுவார்த்தை நடந்ததனுடைய விளைவு தான் 63 சீட்டை கொடுத்து அவங்க ஜெயிக்கல, தோற்று போயிட்டாங்க. புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் அங்கே ஆட்சி கட்சியில் அமர்ந்தார்கள். ஆட்சி திறம்பட கொண்டு வந்தார். 2 முறை தொடர்ந்து அவர் ஆட்சியில் இருந்தார். இரண்டாவது பேருக்கு காலத்தில் சூழ்நிலை இறந்து விட்டார். ஆனால் தற்சமயம் காங்கிரஸ் அந்த கொள்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இதை பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் அதிக முதலமைச்சராகிவிட்டால், பீகாரில் அடுத்த மாதம் நடக்கக்கூடிய தேர்தலிலே காங்கிரஸ் முதலமைச்சராகிவிட்டால் தமிழ்நாட்டில் எண்ணிக்கை அதிகமாக கேட்பார்கள். இதை தமிழக முதல்வர் நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் எண்ணிக்கை அதிகமாக கேட்டால் அவர்களும் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கும். இப்போ அவங்க கூட்டம் போட்டு 2 கம்யூனிஸ்டுமே எனக்கு 5 சீட்டு கூட 20 சீட்டு கூடன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கேட்கும், வைகோவும் அவருடைய திராவிட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது ஸ்டாலினுக்கு இடைஞ்சலை உட்படுத்துவார், இடைஞ்சலுக்கு உட்படுத்தப்படுவார். யாரால் என்று சொன்னால் காங்கிரஸால் உட்படுத்தப்படுவார்கள். ஆனால் காங்கிரசினுடைய சட்டமன்றத்துடைய தலைவராக இருக்கிற ராஜேஷ்குமார் என்பவர்தான் தற்சமயம் எங்களுக்கு 75 சீட்டு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே கருத்தை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பழைய அழகிரி என்பவரும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே காங்கிரசினுடைய போக்கை திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அவர்கள் கூர்ந்து நோக்க வேண்டும். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. விஜய்கிட்டையும் மறைமுகமான பேச்சுவார்த்தை. விஜய் 75 சீட்டு கொடுத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காங்கிரஸ் பிரிஞ்சு போவதற்கு தயாராக இருக்கின்ற சூழல் இருக்கின்றது. ஆனால் விஜய் அதை ஏற்றுக்கொள்வாரா என்பதுதான் காலத்தின் கட்டாயத்தை பின்னோக்கி பார்க்க வேண்டும். பீகாரில் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னா விஜய் காங்கிரஸ் பக்கம் திருப்புவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக விஜயும் அவர்களும் சேர்ந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியை தோற்கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார்கள். அப்படி இருந்தாலும் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். காங்கிரஸ் வந்து விஜயோடு சேர்ந்தாலும் காங்கிரஸுக்கு ஓட்டு வங்கி மிக மிக குறைவு. விஜயோட ஒரு மாஸ் ஏற்படுத்தினா திமுகவுடைய ஓட்டு வங்கி பிரிக்கப்படும். பிரிக்கப்பட்டால் எடப்பாடி முதலமைச்சராகுவதற்கு சாதகமான வழிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இன்னும் மாவட்ட வாரியாக இருக்க கட்சி நிர்வாகிகளை அழைத்து பேசி கட்சியை ஊக்கப்படுத்த வேண்டும். மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் ஏனோ தானோ என்று தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எடப்பாடி அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மாவட்ட செயலாளர் உட்பட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துணை செயலாளர், தலைவர், கிளைக்கழகத்தினுடைய தலைவர், செயலாளர் உட்பட எல்லோரையும் இப்பிருந்தே அவங்களெல்லாம் அனுசரித்து கட்சியில் எப்படி செயல்படணும்னு முன்னுக்கு ஏற்பாடு பண்ணால் அதிமுக ஜெயிப்பில் எந்த விதமான ஒரு கிடையாது. ஆனால் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் கடந்த 4 மாதங்களாக ஊருக்குள்ளே போய் ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான பரிசு பொருட்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏனென்று சொன்னால் அதில் அவர்கள் மீது ஏற்பட்ட வெறுப்பை துடைப்பதற்காகத்தான் அதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முனைப்புடன் செயல்பட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட வேண்டும். தற்பொழுது நிறைய பதவி போட்டுக்கிட்டு இருக்கிறார். மருத்துவ அணியில் நிறையா பதவி, மருத்துவ அணியில் ஏற்கனவே செயலாளராக இருந்து சொன்னால் துணை செயலாளர் என்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் 2 பேரை நியமித்திருக்கின்றார். விடுபட்ட கழகத்தில் விடுபட்ட கிளைகளுக்கு பல்வேறு பிரிவுகளுக்கு எடப்பாடி அவர்கள் புது புது நிர்வாகிகள் நியமித்துக் கொண்டிருக்கின்றார். எடப்பாடி அவர்கள் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு செயலாளர் இருந்தால் அவருக்கு இணையாக இன்னொரு செயலாளர், இணை செயலாளரை தமிழ்நாடு முழுக்க மாவட்டத்திலிருந்து கிளைக்கழகத்திலிருந்து நகரத்திலிருந்து போட வேண்டும். போட்டு அவங்களுக்கும் பவர் கொடுக்கணும். செயலாளருக்கு மட்டும்தான் பவர் இருக்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் 10 பேர் இருந்தால் அடிஷனலாக 10 பேர் போடணும். அப்போத்தான் புதுசாக வந்தவன் கட்சி உற்சாகப்படுத்தி வேலை செய்வாங்க. அப்படி செஞ்சதுனா தான் எடப்பாடி கட்சி வந்து அடுத்த தடவை அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைக்கும் உறுதி என்று கூறி நன்றி, வணக்கம்.